ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்களா அச்சுதமங்கலம் ஆம் சோமநாதர் கோவில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து ஒரு திருமான திருமண பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாள். எல்லாருக்கும் திருமணஞ்சேரி பற்றி தான் தெரியும், ஆனால் இந்த சன்னதியை பற்றி யாருக்கும் தெரியாது. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த சிவாலயத்தில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து வெண்ணெய் கணபதி, சிவன் பார்வதி வந்து திருமண கோலத்தில் கையை பிடிச்சு கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான ஸ்தலங்கள் இந்த கோவில். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது இந்த கோவிலில் வந்து பார்த்திங்களா நந்தி வந்து பார்த்திங்களா நந்திக்கு முன்னாடி பலிபீடம் இருக்கும். இது வந்து அச்சுதமங்கலம்னு பேர் வரதுக்கு காரணம் அச்சுதன், அதாவது பெருமாளே வந்து பூஜை பண்ணதுனால இந்த இருந்து அச்சுதமங்கலம் அப்படின்னு பேர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த திருமணத்தின் போது வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவியின் வந்து கரத்தை வந்து, அதாவது கரம்னா கையின்னு அர்த்தம், கையை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு அக்னி குண்டத்தை வலம் வரும் அரிய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற காட்சி. இந்த சிவபெருமானும் பார்வதியும் பாருங்கள், கையை கோர்த்துண்டு நின்றுருப்பா. ரெண்டாவது பார்த்தீங்களா அந்த கோவிலில் அக்னி பகவான் வந்து வலம் வந்திருக்காங்க. அக்னி பகவானை சுற்றி வலம் வந்ததாக ஐதீகம். கோவிலில் வந்து சுற்றி வரணும் அப்படின்னு சிவ பார்வதி வந்து திருமணம் வந்து நடந்தபோது அவர்களுடைய வயதை வந்து பற்றிய அரிய தகவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் கும்பகோணம் நன்னிலம் சாலையில் ஸ்ரீவாஞ்சியம் ஸ்தலத்திற்கு மிக அருகிலேயே இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. அச்சுதமங்கலம் அப்படிங்கிறது. இறைவன் திருநாமம்னு பார்த்தீங்களா சோமநாதர், இறைவியின் திருநாமம்னு பார்த்தீங்களா சௌந்தரநாயகி. திருநாவுக்கரசரால் வைப்பு ஸ்தலமாக வைத்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து இறைவன் சன்னதியில் வந்து சுற்று சுவரில் வந்து சிவபெருமான் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு பார்வதி தேவி வந்து கோகிலாம்பாள் அப்படிங்கிற திருநாமத்தோடும் திருமண கோலத்தில் வந்து எழுந்தருளி இருக்கிறாங்க. திருமணஞ்சேரி, திருவீழிமிழலை போன்ற ஸ்தலங்களில் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமண கோலத்தில் இருக்காங்க. ஆனால் அவர்களின் வந்து திருமண கோலம் வந்து சற்று வித்தியாசமாக தான் இருக்கும், அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த தலத்தில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவியின் கரத்தை வந்து கையை பிடிச்சி கோர்த்து கொண்டு, அதாவது புதுசாக மாப்பிள்ளையும் பொண்ணு எப்படி கையை கோர்த்துருக்காங்களோ அந்த மாதிரி கோர்த்துக்கிட்டு அக்னிகுண்டத்தை வலம் வரும் நிலையில் வந்து காட்சி தருவது போல் இந்த இடத்துல இருக்கும். வேறு எந்த கோவில்லையுமே இந்த மாதிரி நம்ம தரிசனம் பண்ண முடியாது. இது ஒரு அரிய காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது திருமண சடங்கிற்காக அக்னிகுண்டம் இடம் பெற்றிருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து இருவர் கரங்களிலும் திருமண சடங்கின் போது அக்னி விற்கப்படும் கங்காணமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவி திருமணம் நடந்தபோது சிவபெருமானுக்கு பதினெட்டு வயதுன்னும் பார்வதி தேவிக்கு ஒன்பது வயதுன்னு தலபுராணம் கூறுறாங்க. இப்படி இவர்கள் திருமணம் நடந்தபோது இவர்களின் வயதை வந்து குறிப்பிட்டு இருப்பது ஒரு அரிய தகவல் அப்படிங்கிறாங்க. வேறு எந்த ஒரு சிவபார்வதி திருமணம் நடைபெற்ற ஸ்தலத்திலுமே அவங்க வந்து திருமண வயசை பற்றி யாருமே குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து ஒரு திருமண தடை நிவர்த்தி ஸ்தலமாகும். திருமணம் ஆகாதவர்கள் வந்து இந்த திருமணம் ஆகாதவர்கள் வந்து இங்கு உள்ள அந்த கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேகம் செஞ்சு மாலை சாற்றி சுவாமி மாலையை வந்து வீட்டுக்கு எடுத்து சென்று மூணு மாதங்களில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக கருதப்படுகிறாங்க. கர்ப்பிணி கோலத்தில் உள்ள அபூர்வ அம்பிகை.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சன்னதி தான் ஜுரகதேஸ்வரர். பாருங்கள், வித்தியாசமாக இருப்பார் இந்த கோவிலில். பாருங்கள், நந்திக்கு முன்னாடி அதாவது பலிபீடம் இருக்குது. இந்த மாதிரி சிறப்பு மிக்க இந்த ஸ்தலம் அதாவது ஸ்ரீவாஞ்சியம் அருகில் தான் உள்ளது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்து வாருங்கள். கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் யாராவது இருந்தால் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளவும். இந்த மாதிரி தெய்வீக கண்டென்ட்டுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க. இன்னும் மயூர பா மயூர முருகன் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. நாமளே இப்போ தான் வியப்படைந்து பார்க்கக்கூடிய மயூர முருகன். பஞ்சபூதங்களுக்கு இங்கே உருவம் கொடுத்துருக்கா. நீர், நிலம், காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடியது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.